Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பெண்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு வீடியோ தாங்க. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கையில் வந்து மருதாணி வைக்கணும் அப்படின்னாலே ஒரு மணி நேரமாவது தேவைப்படுங்க. மருதாணி வந்து பொரிச்சு அரைச்சாலும் சரி, இல்லை கோனாக இருந்தாலும் சரி, இல்லை காய்ச்சின மருதாணியாக இருந்தாலும் சரிங்க, அதை ரெடி பண்ணி கையில் வச்சு காஞ்சி எடுக்கிறதுக்கு ஒரு மணி நேரமாவது ஆயிரும். ஆனால் நீங்கள் இந்த tips யூஸ் பண்ணீங்க அப்படின்னா 5 நிமிஷத்தில் நீங்கள் மருதாணி ரெடி பண்ணி கையில் வச்சு அதை கழுவும் செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நான் அதுக்கு யூஸ் பண்ணுறது குங்குமம் தாங்க. குங்குமம்னா நம்ம நார்மலாக வைக்கிற குங்குமம் கிடையாதுங்க. கொஞ்சம் இந்த வந்து பொடி மாதிரி இருக்கும் இல்லைங்களா குங்குமம், அதுதாங்க. இலைகள்லாம் கிஃப்ட் பண்ணுறாங்க இல்லைங்களா மஞ்சள் குங்குமம் வச்சு, அந்த இதில் வரும். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் வந்து வருங்க. இந்த குங்குமம் எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் சேர்த்திட்டு ஒரு பாத்திரத்தில் அது கூட கொஞ்சம் வந்து லெமன் ஜூஸ் சேர்த்திக்கிங்க. சேர்த்து நல்லா இந்த மாதிரி கை வச்சே கூட கலந்துக்கலாங்க. உங்களுக்கு கையில் வந்து படக்கூடாது அப்படின்னா ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை அதாவது ஒரு ஸ்டிக் வச்சோ கலந்து விட்டுருங்க. கட்டிகள்லாம் எதுவும் இல்லாமல் கலந்துக்கணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிறைய வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிட வேணாம். கரெக்டாக அந்த கையில் ஒட்டுற மாதிரி பதம் இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்க வேணாங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம். அந்த அளவுக்கு கலந்துக்குங்க. இப்போ கலந்துட்டு கையில் வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பட்ஸ் வச்சோ குச்சி வச்சோ கூட வைக்கலாங்க. ஆனால் அதை விட வந்து நீங்கள் இந்த மாதிரி விரலில் எடுத்து நீங்கள் தேய்ச்சி வைக்கும்போது உங்களுக்கு நல்லாவே செவந்து வருதுங்க. நான் வந்து குச்சியில் வச்சு பார்த்த பட்ஸில் அது வந்து அவ்வளோவா செவக்கலைங்க, பிங்க் கலரில் தான் வருது. ஆனால் கையில் வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு நல்லாவே கலர் கொடுக்குதுங்க. இப்போ நான் 5 விரலுக்கும் நடுவுலேயே கையில் தேய்ச்சி வச்சுருக்கேன். புள்ளி மட்டும் பட்ஸில் வைக்கிறேன். உங்களுக்கு அதில் பார்த்தாலே டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதுங்க. அதிக நேரம் வந்து காய வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 2 நிமிஷம் மட்டும் காஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கனாலே அந்த ஈரப்பதம் இருக்கும். நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் கையில் வச்சுட்டு இப்போ தண்ணியில் கழுவி காமிக்கிறேன். நம்ம நார்மலாக மருதாணி வந்து அரைச்சி வச்சாலோ இல்லை காய்ச்சி வச்சாலோ எந்த அளவுக்கு கை செவக்குமோ அந்த அளவுக்கு செவப்பாக இருக்குங்க. நான் ஒரு 2 நிமிஷம் மட்டும் காய வச்சுட்டு கை கழுவிட்டேங்க. இதே ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்தேன் அப்படின்னா ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகிருக்கும். இப்போ உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்கள். மற்ற எல்லா பக்கமும் வந்து டார்க்காக இருக்குது, அந்த புள்ளி வச்ச இடம் மட்டும் லைட்டாக இருக்குங்க. ஸோ நீங்கள் எப்போ வைக்கிறதா இருந்தால் கையில் தேய்ச்சிக்கோங்க. இப்போ வந்து சோப்பு பட்டால் உடனே போயிடும் டவுட் இருக்குங்க. அதுக்காக தான் நாங்கள் பாத்திரம் கழுவுற சோப் போட்டு தேய்ச்சி காமிக்கிறேன். அந்த சோப் பட்ட உடனே லைட்டாக மட்டும் கலர் போகுதுங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஒரு 10 தடவை சோப் போட்டால் மட்டும்தாங்க ஒரு அளவுக்காவது போகும். ஒரு வாரத்துக்காவது ஒரு 5 நாளைக்காவது மினிமம் இந்த கலர் இருக்குங்க. நான் வந்து ஒரு 3 நாளாக யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், சூப்பராகவே கலர் நிற்கிதுங்க. அதனால தான் நான் வீடியோவே போடுறேன். குழந்தைகளுக்கெல்லாம் மருதாணி வச்சு விட்டிங்கன்னா ரொம்ப நேரமாக காய வைக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சு விடலாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன்னா மட்டும் வைக்கலாம். அதாவது ஏதாவது ஸ்கூலில் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஒரு பரதநாட்டிய ஃபங்க்ஷன், அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் இன்ஸ்டண்ட்டாக ஒரு மருதாணி தேவைன்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.